இத்தனை பேருக்கு மத்தியில் வெளியே நிற்க வச்சுட்டாங்க. ஒரு முதல் கிளாஸில், ஃபர்ஸ்ட் கிளாஸில் ஃபர்ஸ்ட் ஹவரில் வெளியே அனுப்பும்போது எல்லாருக்கும் கஷ்டம் வரும். இப்போ நான் வெளியில் நிற்கிறேன். அப்போ அந்த நேரத்தில் ஒரு ஏற்படுது, எப்படியாவது இதே காலேஜில் நான் வந்து இந்த வரக்கூடிய ஃபர்ஸ்ட் செமஸ்டரில் நான் வந்து மார்க் அதிகமாக எடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த செகண்ட்ல இருந்து ஒவ்வொரு கிளாஸ்லையும் கரெக்டாக நான் அதை கவனித்து அந்த ஃபஸ்ட்டு அந்த செமஸ்டர்லேயே மார்க் அதிகமாக எடுக்கிறோம், அதை நம்ம அச்சீவ் பண்ணுறோம். அதற்கு அடுத்தபடியாக நம்ம வந்து அந்த காலேஜில் நம்ம மார்க் எடுக்க ஆரம்பிக்கவுமே நம்ம வந்து அந்த காலேஜுடைய ஒவ்வொரு கிளப் இருக்குது, consumer club, green club, student peace brigade, எல்லாத்துலேயும் நம்மளை லீடர் ஆகுறாங்க. கடைசி எந்த தேர்ட் இயர் வரும்போது அந்த காலேஜோட சேர்மன் ஆகிறோம். என்ன எல்லாருமே நம்ம சொல்லுவாங்க, கேப்டன் கேப்டன் வார்த்தை சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உயர்ந்துருக்குன்னா சாதாரண ஒரு இங்கிலீஷ் வார்த்தை பேச தெரியவில்லை என்று முதல் ஹவர்ல வெளியில அனுப்புன மாணவன் நம்ம. அப்போ விஷயம் விளங்கிருங்க. இந்த இடத்துல வந்து ஆங்கிலங்கிற வார்த்தை நமக்கு அவசியம் இல்லை. அதை படிச்சு.